கௌரவ MP அர்ச்சுனா இலங்கைக்கு வரும் பொழுது வந்து கைது செய்யப்படுவாரா? வந்து ஒரு தடவை இழிவுபடுத்தி நம்ம சம்பாதிச்சு சாப்பிட்டோம்னு சொன்னா அது எங்களுக்கு ஒட்டாது. உண்மையாவே எனக்கு வீடியோ இப்ப போட பயம் இல்லை, மனம் என்ன சொல்றது, ஏ ஏன் போடுவான்ற அளவுக்கு ஒரு வேதனையா இருந்தார். அவர் இலங்கைக்கு வரும் பொழுது வந்து தேச துரோக வழக்குல வந்து. வணக்க மக்களை, நான் VIGITHARAN. தமிழ்னு பார்த்துட்டா உள்ள வந்திருப்பீங்க. நிச்சயமாக அந்த தமிழ்ல இருக்கிற செய்தி தொடர்பாக பார்க்கறதுக்கு முதல் ஒரு விடயம் தொடர்பாக முதல் உங்களோட பேசிட்டு போயிடுவோம்னா பார்க்கணும், தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. இப்ப கௌரவ MP அர்ச்சுனா தொடர்பாக நான் பேசக்கூடாதான். எல்லா பக்கத்துல இருந்து வர ப்ரெஷர் இதுதான், நீங்க பேசக்கூடாது கௌரவ MP அர்ச்சுனா தொடர்பாக. எனக்கு புரியல, உண்மையாவே எனக்கு வியப்பா கிடக்கு. நான் ஏனப்பா பேசக்கூடாதுன்றீங்க, நான் என்ன அப்படி தப்பு பண்ணேன்? பட் எல்லாருமே பேசுறீங்க, நான் ஏன் பேசக்கூடாது? எத்தனையோ ஊடகங்கள் இப்ப புதிய யூடியூப் படைப்பாளிகள் வந்து இப்ப சமூகத்துல கௌரவ MP அர்ச்சுனா தொடர்பாக பேச வலிக்கிறாங்க, அவருடைய வீடியோ பதிவுகளை போட வலிக்கிறாங்க. நிச்சயமாக சாவகச்சேரி வைத்தியசாலையில நடந்த உங்களுக்கு தெரியும், அந்த கௌரவ MP அர்ச்சுனா அவர்கள் வந்து முன்னாள் சாவகச்சேரி வைத்திய அதிகாரியா இருக்கும் பொழுது வந்து அங்க என்ன நடந்தது, அதன் தொடர்ச்சியாக வந்து அவருடைய வளர்ச்சி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். மெது மெதுவாக அவர் வந்து எம்பி ஆனது. அப்ப அந்த நேரத்திலிருந்தே அவருடைய செய்தி தொடர்பாக எல்லாமே நம்ம வந்து கவர் பண்ணி போட்டுக்கொண்டு வரோம். அந்த அடிப்படையில வந்து நாங்க வந்து அந்த நேரத்திலிருந்து இன்று வரைக்கும் அவரை உயர்த்தி பேசணும் என்ற ஒரு நோக்கம் இருந்தா கூட இன்னொரு நபரை இழிவுபடுத்தி பேசணும் என்ற நோக்கம் எங்களுக்கு இதுவரைக்கும் இருந்தது கிடையாது. தெளிவா ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. என்ன சொன்னா, கௌரவ MP அர்ச்சுனா அவர்கள் தொடர்பாக குறிப்பா என்ன நான் பேசினா என்னத்துக்காக என்ன பேசுறதுக்கு என்னுடைய பேச்சுரிமை தடுக்கப்படுதுன்னு புரியல. தெளிவா ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. இலங்கை நாட்டால கௌரவ MP அர்ச்சுனா தொடர்பாக பேசக்கூடாது என்று சொல்லி சட்டம் வந்தா மட்டும்தான் நான் பேசக்கூடாது. பாராளுமன்றத்துல இந்த நபர் வந்து என்ன சொல்றது, தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கத்தை சேர்ந்தவர், இல்லைன்னு சொன்னா தடை செய்யப்பட்ட ஒரு நபர், அதுக்கான பாராளுமன்றத்தை சட்டத்தை உருவாக்கி வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டார் இலங்கை அரசாங்கத்தால். அதுக்கு பிறகு நான் பேசும் பட்சத்துல வந்து என்ன கைது செய்யலாம், இல்லைன்னு சொன்னா அதுக்கான தடை விதிச்சு அதுக்கான சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். இலங்கையால எந்தவித தடையும் இல்லாத ஒரு நபரை பற்றி நான் பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு எனக்கு வியப்பா இருக்கு. உண்மையாவே சொல்றேன், எனக்கு வியப்பா இருக்கு. கௌரவ MP அர்ச்சுனா தொடர்பாக எல்லா ஊடகங்களும் பேசுறாங்கப்பா, எல்லா ஊடகங்களும் பேசுறாங்க. தப்பா பேசுறவங்களும் இருக்கிறாங்க. தப்பா பேசுறவங்களுக்கு இருபதாயிரம் முப்பதாயிரம் கே ஓடுது. நாங்க வந்து அவரை தப்பாவும் பேசுறதில்ல, ஆதரவாகவும் பேசுறதில்ல, அவருடைய செய்தியை பகிர்ந்து கொள்றதால எங்களுக்கு என்ன சொல்றது, மிக மிக ப்ரெஷர். அவர் சம்பந்தமா பேசக்கூடாது பேசக்கூடாது. எனக்கு புரியல, உண்மையாவே நான் சொல்றேன், எல்லாரும் தெளிவாக வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஊடகங்கள் அனைத்துமே கௌரவ MP அர்ச்சுனா தொடர்பாக பதிவிடுறாங்க. அதுவும் சகோதர மொழி பேசுற ஊடகங்கள் அனைத்துமே கௌரவ MP அர்ச்சுனா தொடர்பாக பதிவிடுறாங்க. ஏன் நாங்கள் பதிவிடக்கூடாதுன்னா எனக்கு கேள்வி எழுப்பும்.
நிச்சயமாக ஒரு செய்தியா பார்த்துட்டு கடந்து போங்க. நான் உண்மையாவே இன்னொரு நபரை இழிவுபடுத்தி பேசினா நீங்க வந்து என்ன பேசலாம், என்ன இழிவுபடுத்தினா படுத்தலாம், அப்படி எல்லாம் கிடையாது. நார்மலா ஒரு செய்தியை பகிர்ந்து கொள்றேன். அவர் சார்பாக இருக்கிற ஒரு விடயத்தை வந்து உங்களோட குத்தம் முற்படுறோம், இவ்வளவுதான். அந்த விடயத்தை தான் நான் சொல்ல வரேன். வேற விடயம் எதுவுமே நான் சொல்றேன் இல்லையே, மிகை ஊட்டி எதுவுமே நான் சொல்றேன் இல்லை. கௌரவ எம்பி அர்ச்சுனா தொடர்பாக என்ன பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, இலங்கை அரசாங்கத்தை தவிர. தெளிவான புரிஞ்சுக்கோங்க. இலங்கை அரசாங்கம் வந்து நான் சொன்னேன்ல, இந்த சட்டங்களை கொண்டு வந்து கௌரவ எம்பி அர்ச்சுனா தொடர்பாக பேசக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னு சொன்னா நீதிமன்றம் என்ன சொல்றது, அதுக்கான சட்ட நடவடிக்கை எடுக்கும். இலங்கை அரசாங்கத்தால தடை செய்யப்பட்டாத இல்ல இலங்கை அரசாங்கத்தால தடை இது இவர் சம்பந்தமா பேசக்கூடாதுன்னு சொல்லி ஒரு விடயத்தை கொண்டு வராம ஒரு மக்கள் பிரதிநிதி தொடர்பாக ஒரு ஊடகம் பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை. உண்மையா தெளிவான புரிஞ்சுக்கணும், எல்லா ஊடகமும் பேசலாம். பொது வாழ்க்கையில இருக்கிறவர் தொடர்பாக வந்து ஊடகங்கள் நாகரிகமான முறையில பேசலாம், அதுக்கான உரிமை இருக்கு. குறிப்பா என்னுடைய ஊடகத்தை மட்டுமே கௌரவ எம்பி அர்ச்சுனா தொடர்பாக பேசாதுன்னு சொல்றது எனக்கு வியப்பா இருக்கு. என்ன நீங்க வந்து அதை செய்யாத இதை செய்யாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. தெளிவா புரிஞ்சுக்கொள்ளுங்க. இலங்கை அரசாங்கத்தை தவிர இலங்கை அரசாங்கத்துக்கு அந்த உரிமை இருக்கு. இந்த ஒரு நாட்டுல நாங்க வாழ்றோம்னு சொன்னா அந்த நாட்டின் சட்ட விதிக்கு உட்பட்டு தான் வாழ முடியும். எனக்கு தெரியும் இலங்கை அரசாங்கத்துல சட்டம், இலங்கை அரசாங்கத்துல சட்டத்தை மதிச்சு நடக்கணும்ன்றதும் எனக்கு தெரியும். தெளிவா வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. எப்ப அரசாங்கம் சொல்லுதோ அந்த விடயம் செய்யாதுங்கன்னா செய்ய மாட்டேன். தனிநபர்களுக்கு நான் தெளிவா ஒன்று சொல்றேன். வீடியோ பாக்குறீங்களா? என்ன முகம் தமிழ்ல இருக்கா? என்ன பார்க்க பிடிக்கலையா? பார்க்காதுங்க, தயவுசெய்து சொல்றேன், பார்க்காதுங்க. என்ன சொன்னா ஒருத்தரை இழிவுபடுத்தி பேசுறவங்களோட வீடியோ வந்து முப்பதாயிரம் இருபதாயிரம் எல்லாம் ஓடுது. எவரையும் அசிங்கப்படுத்தி பேசாம நாங்க ஒரு வீடியோ பதிவு செஞ்சா யாரும் எங்களுக்கு ஆதரவு தார இல்லை. எங்களுக்கு என்ன ஒரு ரெண்டாயிரம் இல்லை ஒரு மூவாயிரம் இல்லைன்னு சொன்னா ஒரு ஐயாயிரம் பேர் ஆகணும்னு பார்ப்பீங்க. அவ்வளவுதான் எங்களுடைய யூடியூப் சேனல். எங்களையே நீங்கள் இவ்வளவு ப்ரெஷர் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பெரிய பெரிய யூடியூபர்லாம் இருக்காங்கப்பா, அவங்களோட போய் உங்களுடைய இதை காட்டுங்க. நாங்கெல்லாம் சின்ன யூடியூபரப்பா. நாங்கள் வந்து எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு நான் உங்கள்கிட்ட வந்து நிக்கல, எங்களுடைய வாழ்வாதாரத்தை நாங்க பார்த்துக்கொள்றோம். அது அடிப்படையில வந்து எங்களுடைய நன்மை தீமை, எங்களுடைய பிரச்சனைகள், வலி வேதனைகள் அனைத்துமே எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உங்களுக்கு நெடுக நாங்க சொல்லி கொண்டிருக்க முடியாது. இப்ப இந்த வீடியோ பதிவு செய்யறதுக்கு முதல்ல ஏன் இதை சொன்னோம்னு சொன்னா, ப்ரெஷர் நேற்றும் இவ்வளவு பெரிய ப்ரெஷர் கடைசியா போடக்கூடாது. நீ டாக்டர் சம்பந்தமா இனி வீடியோ பதிவு போடக்கூடாது, ஏன் போடக்கூடாதுன்னு கேட்கிறேன் நான். என்ன என்ன காரணம் அதை தெளிவுபடுத்துங்க. இந்த நாட்டுல எல்லா ஊடகங்களும் வீடியோ பதிவு செய்யுது டாக்டர் தொடர்பாக. பெரிய பெரிய யூடியூப் சேனல்கள், பெரிய பெரிய சட்லைட், அதாவது இலங்கையின் சட்லைட் மீடியாக்களே கௌரவ எம்பி அர்ச்சனா தொடர்பாக வீடியோ பதிவு செய்யறாங்க. அவர் போட்ட லைவ்ல எடுத்து போடுறாங்க. ஏன் நாங்க போடக்கூடாது? என்னத்துக்காக போடக்கூடாது? எனக்கு புரியவே இல்லை. நிச்சயமாக இந்த வீடியோ பதிவு செய்யறதுக்கான காரணம் வந்து ஒரு ஊடகத்துல பார்த்தேன், கௌரவ எம்பி அர்ச்சுனா தொடர்பாக கௌரவ எம்பி அர்ச்சுனா இலங்கைக்கு வரும் பொழுது வந்து கைது செய்யப்படுவாரா? என்ன காரணம்னு சொன்னா, இலங்கையை காட்டி கொடுத்ததன் அடிப்படையில வந்து இலங்கையில தேசத்துரோக வழக்கு பதிவு செய்யப்பட்டு கௌரவ எம்பி அர்ச்சுனா அவர்கள் வந்து இலங்கைக்கு வந்த உடனே கைது செய்யப்படுவார்னு சொல்லி ஒரு ஊடகம் பேசிக்கொண்டது. நிச்சயமாக அந்த திட்டம் இருக்கோ இல்லையோ தெரியல. சில ஊடகங்கள் நம்ம வந்து வியூவர்ஸுக்காக பேசணும்ன்றதுக்காக பேசி உண்மையாவே அந்த என்ன சொல்றது கௌரவ எம்பி அர்ச்சுனா அவர்களுக்கு எதிராக திருப்பி விடுறீங்களோ எனக்கு புரியல.
கொஞ்சம் நிதானமா இருங்க. எந்த அரசாங்கமும் வந்து நாங்க கைது செய்ய போறோம்னு சொல்லி ஓப்பனா அறிவிக்க மாட்டாங்க. நீங்கெல்லாம் கேட்கலாம், நீங்க சம்பாதிக்கிறதுக்கு தானடா வீடியோ பதிவு போறீங்க. நிச்சயமா எங்களுக்கும் ஏதோ ஒரு காசு வருது. உங்களை எல்லாருக்கும் தெரியும், இந்த யூடியூப் சேனல் பெரிய யூடியூப் சேனல் கிடையாது. இந்த ஆயிரம் ரெண்டாயிரம் மேக்சிமம் போனால் ஒரு ஐயாயிரம் அவ்வளவுதான் இந்த யூடியூப் சேனல்ல வியூவர்ஸ் பார்க்குறாங்க. நிச்சயமாக நம்ம வந்து கான்ட்ரவர்சியான எந்த பிரச்சனையும் பேசுறதில்லை. ஏன்னு சொன்னா அதனாலே எங்களோட மக்கள் வந்து எங்களை பார்க்குற குறை. ஏண்டா ஒருத்தர் இழிவுபடுத்தி பேசுற யூடியூப் சேனலுக்கு எல்லாமே இருபதாயிரம் முப்பதாயிரம் ஓடும், எங்களுக்கு அப்படி ஓடாது. ஆனால் நாங்கள் அதை பற்றி கவலைப்படுறதும் கிடையாது. ஏன்னு சொன்னா என்னை பொறுத்த மட்டும் காசை தாண்டி மனித நேயம் என்றைக்குமே மிக மிக முக்கியம். அடிப்படையில வந்து ஒரு தடவை இழிவுபடுத்தி நம்ம சம்பாதிச்சு சாப்பிட்டோம்னு சொன்னா அது எங்களுக்கு ஒட்டாது. என்னை பொறுத்த மட்டும் நிம்மதியா ஒரு ஒரு ரூபா கிடைச்சா கூட அதை வச்சுக்கொண்டு நிம்மதியா வாழணும்னு ஆசைப்படுறவன் நான். என்னை பொறுத்த மட்டும் காசு காசு நலையிறவங்க அதை என்ன எதை நோக்கி போறீங்கன்னு எனக்கு புரியல. என்னை பொறுத்த மட்டும் எனக்கு வாரது எனக்கு போதும். கௌரவ எம்பி அர்ச்சுனா தொடர்பாக வீடியோ பதிவு போடாதுங்க போடாதுங்கன்னு சொல்ற நபர்கள் எல்லாமே முதல் கௌரவ எம்பி அர்ச்சுனா தொடர்பாக வீடியோ பதிவு போட்டவர் தெரியும். அவர்கள் எந்த ஒரு காரணத்துக்காக விலக்கப்பட்டிருப்பார்கள், இல்லை அவர்கள் எதற்காக விலத்தி போனாங்க எனக்கு புரியல. ஆனா அவர்கள் சம்பாதிக்கும் பொழுது நாங்கள் எதுவுமே காய்ச்சல் கிடையாது. நாங்க வந்து ஆரம்பத்திலேருந்து ஒரே மாதிரி தான் இருக்கோம். அவரோட போய் ஒட்டையும் இல்லை, அதே சமயத்துல வந்து அவரை கேவலப்படுத்தையும் இல்லை. நாங்க வந்து நடுநிலைமையாக என்றுமே ஒரே மாதிரி இருக்கிறோம். எந்த எம்பி, அதாவது எந்த எம்பியையும் இழிவுபடுத்தினது கிடையாது, எந்த நாட்டின் அரசாங்கத்தையும் இழிவுபடுத்தினது கிடையாது. ஒருத்தரை உயர்த்தி பேசுவோம், அது நல்லதோ கெட்டதோ மக்கள் தீர்மானிப்பாங்க. புரியுதா? நாம வந்து ஒரு ஊடகத்தில இருந்து கொண்டு ஒரு தீர்ப்பு சொல்ல முடியாது. நாம நம்ம நீதிபதி இல்லை தானே. ஒரு விடயத்தை உங்கள் முன் எடுத்து வைப்போம், அது நன்மை தீமையை மக்கள் பொதுமக்கள் நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. நீங்களே வந்து எங்கள் மீது வன்முறையை கொட்ட முன்வர்றீங்க. புரிய எனக்கு புரியல. எம்பி அர்ச்சுனா அவர்கள் வந்து என்ன தவறு செஞ்சாங்கன்னு எனக்கு புரியல. பட் ஓகே, ஒரு தரப்பு மக்களுக்கு அவரை பிடிக்குது, ஒரு தரப்பு மக்களுக்கு பிடிக்கல. சரி, அதாவது என்ன என்ன காரணம்னு எனக்கு புரியல. ஒரு தரப்புக்கு அவரை பிடிக்கிறன்றதுக்காக அந்த தரப்புக்காக நாங்க வீடியோ பதிவு போட முடியாது. அதே சமயத்துல வந்து ஒரு தரப்புக்கு பிடிக்கிறன்றதுக்காக அந்த தரப்புக்காக வீடியோ பதிவு போட முடியாது. கௌரவ எம்பி அர்ச்சுனா அவர்கள் வந்து ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கிறவர். பொது வாழ்க்கை என்றால் தெளிவாக புரிஞ்சுக்கணும், அவர் மக்கள் பிரதிநிதி. அவர் தொடர்பான வீடியோ பதிவு போடக்கூடாது அரசாங்கம் தடை போட்டா மாத்திரம்தான் போடக்கூடாது. இல்லைன்னா நாங்க போடலாம். தயவுசெய்து சொல்றேன், உண்மையாவே எனக்கு வீடியோ இப்ப போட பயம் இல்லை, மனம் என்ன சொல்றது, ஏ ஏன் போடுவான்ற அளவுக்கு ஒரு வேதனையா கிடையாது. சரி, இதுக்கு இப்படி எல்லாம் பேசுறாங்க, என்ன சொல்றது, போடாம விட்டுருவோம், ஷூட் பண்ணே ஒரு மனம் இல்லாம கிடையாது. சரி, ஓகே, ஒரு செய்தி பார்த்தேன் நான். அப்ப அதே ஒரு பயந்து கொண்டுட்டு போவோம். தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க, என்ன இழிவுபடுத்துறவர்கள் உண்மையாவே நான் அவ்வளவு பெரிய ஆள் கிடையாதுங்க. குறுகிய காலத்துல என்ன உலகத்துக்கு தெரிய வச்சவர் கௌரவ எம்பி அர்ச்சுனா அவர்கள். நன்றி கடன் ஒன்று இருக்கணும் எல்லாம். ஒருத்தர்கிட்ட நம்ம வந்து வாழ்க்கையில ஒரு வாய் சோறு வேண்டி சாப்பிட்டோம்னு சொன்னா சாகு மட்டும் அதை மறக்கக்கூடாது. என்னை பொறுத்த மட்டும் ஏதோ ஒரு வகையில வந்து அர்ச்சுனாவுடைய பேரை பயன்படுத்தி நான் ஒரு ஒரு பேரையும் ஒரு அடையாளத்தையும் உருவாக்கி கொண்டேன். அதன் அடிப்படையில வந்து என்றைக்குமே அவர் இழிவுபடுத்தாம விலத்தி போகலாம். அவர் இழிவுபடுத்துறதுக்கு நான் நான் கிடையாது. தெளிவா வந்து புரிஞ்சுக்கணும், நான் அது அந்த மனிதன் கிடையாது. அதே சமயத்துல இன்னொரு எம்பியையும் இழிவுபடுத்தி பேச மாட்டேன். இன்றைக்கு அந்த மென்டாலிட்டியில நான் இல்லை. அது என்ன பேசுறவங்க தயவுசெய்து சொல்றேன், அப்படி என்ன சந்திச்சு நீங்க என்னோட பேசணும்னா வாங்க வீட்டை காலையிலேருந்து இரவு மட்டும் படியா மூணு நேரம் சாப்பிட்டு என்னோட பேசுங்க, பழகுங்க. அதுக்கு பிறகு நான் எப்படிப்பட்டவன். சரி, ஓகே. இப்ப என்னத்துக்காக இந்த வீடியோ பதிவுன்னு சொன்னா, ஒரு ஊடகத்துல பார்த்தேன், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் முன்னாள் சாவகச்சேரி வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் வந்து இங்கே இலங்கைக்கு ஜெனீவால வரும் பட்சத்துல வந்து கைது செய்யப்படுவாராம் தேச துரோக வழக்குலன்னு சொல்லி ஒரு சில ஊடகங்கள் போட்டுக்கொண்டு, அதுல பின்னணி என்ன தெளிவா ஒன்று புரிஞ்சுக்கணுங்க. கௌரவ MP அர்ச்சுனா அவர்கள் வந்து என்ன ஆஹ் ஜெனீவால போய் ஒரு சில முறைப்பாடுகள், தனிப்பட்ட முறையிலான முறைப்பாடுகள் கொடுத்தாங்க. என்னென்னா, தனக்கு இலங்கையில என்னென்ன விடயங்கள் நடக்கிறது அதெல்லாமே என்னுடைய பாதுகாப்பு சிக்கல், எனக்கு அநியாயம் இழைக்கப்படுதுன்னு சொல்லி சில விடயங்கள் வந்து தனிப்பட்ட முறையில ஒரு முறைப்பாடு செய்ததன் அடிப்படையில் வந்து அவர் இலங்கைக்கு வரும் பொழுது வந்து தேச துரோக வழக்குல வந்து கைது செய்யப்படுவாரா என்று சொல்லி சில ஊடகங்கள் வந்து அரசாங்க தரப்புல வந்து இது வெளியிட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஒரு ஊடகம் வெளியிடுது. தயவுசெய்து அந்த அண்ணன் கௌரவ MP அர்ச்சுனாக்கு சார்பாக தான் வீடியோ பதிவு செய்யறாங்க. ஆனாலும் அது தவறு. அரசாங்கம் என்றைக்குமே நாம வந்து ஒரு நபரை கைது செய்ய போறோம்னு சொல்லி முன்கூட்டியே அறிவிக்க மாட்டோம். நீங்கள் பொய் செய்திகளை வந்து த பரப்பக்கூடாது, அரசாங்கத்தை இழிவுபடுத்தக்கூடாது. ஆயிரம் அரசியல் வேற்று கருத்துக்கள் இருக்கலாம், ஆனாலும் எந்த அரசாங்கத்தையும், அதை இலங்கை அரசாங்கத்தை நீங்க இழிவுபடுத்துறது சரியில்லாத வேலை. என்ன பொறுத்த மட்டும் இலங்கை அரசாங்கம் உண்மையாவே அப்படி என்றால் ஒரு நீதிமன்றத்துல வந்து ஒரு ஆளை பிடியானை விடுவாங்க. அப்படி விட்டா நீங்கள் செய்தியில போடலாம். ஒரு அரசாங்கத்தை வந்து அவங்க அறிவிக்காத செய்தியை வந்து இவரை வந்து வந்தோடனே கைது செய்யப்படுறாங்க என்னன்னு உங்களுக்கு அந்த செய்தி வெளியானது புரியல எனக்கு. சில விடயங்களை வந்து பகிர்ந்து கொள்ளாது. என்ன பொறுத்த மட்டும் தெரியாத விடயங்கள் இல்ல ஒபிசியல், அதாவது அதிகாரப்பூர்வமாக வெளியிடாத எந்த செய்திகளையும் எந்த ஊடகமும் வெளியிடாத. அவரை வந்து கைது செய்யப்படுறாங்க தேசத்துரோக வழக்குலன்னு சொன்னா நிச்சயமாக தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. ஏற்கனவே வந்து ஜெனீவால வந்து அவர் வந்து முறைப்பாடு செஞ்சிருக்காரு. இங்க வந்து அவரை கைது செய்யும் பொழுது வந்து ஏகப்பட்ட சர்வதேச அழுத்தங்கள் வந்து இலங்கை அரசாங்கத்தின் மீது வருது. இப்ப நீங்க இதெல்லாம் தேவையில்லாத ஒரு இலங்கை அரசாங்கத்தின் மீது வந்து தேவையில்லாத பிரஷரை கொடுக்குற மாதிரி. என்னை பொறுத்த மட்டும் இது அரசியல் ரீதியாக அணுகுங்க. என்னை பொறுத்த மட்டும் கௌரவ MP அர்ச்சுனா அவர்களுக்கும் இங்க ஆளும் அரசுக்கும் வந்து இடையில இருக்கிறது ஒரு அரசியல் தொடர்பான பிரச்சனை. இந்த அரசியல்ல வந்து நிரந்தர நண்பரும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது. அதை அவ்வாறே பார்த்து கடந்து செல்லுங்க. என்னை பொறுத்த மட்டும் அவரை கைது செய்யப்படுறாங்க தேசத்துறை வழக்குன்னு சொல்லி அவங்களுக்கு திட்டம் இருக்க இல்லையோ நீங்களே சொல்லி கொடுத்துருவீங்க, இப்படி வழக்குல கைது செய்து உள்ள வச்சிருங்க. கொஞ்சம் சிலதை யோசிச்சு செய்யப்படுங்க. நான் என்னத்துக்காக சொல்றேன்னு சொன்னா, ஐநா சபையுடைய ஒரு அதிகாரம் வந்து ஒரு நாட்டின் மீது எவ்வளவு அதிகாரம் செலுத்தும்ன்றதை உண்மையாவே எனக்கு சந்தேகம் வருது. ஏன்னு சொன்னா அது எல்லாருக்கும் தெரியும். கடந்த காலமே உதாரணமா எடுத்துக்கொள்ளலாம், இலங்கையில் நடந்த யுத்தம். அது மட்டும் இல்லாம இப்ப சமீபத்துல இருக்கிற காசா உங்களுக்கு தெரியும் அந்த பிரச்சனை. எல்லாத்துலயுமே ஐநாவுடைய பங்களிப்பு எப்படி இருக்கு, அவர்களுடைய யுத்த போர் நிறுத்தங்கள் தொடர்பான செயற்பாடுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்படி இருக்கும் பொழுது வந்து ஐநா ஒரு நாட்டின் மீது எவ்வாறு அதிகாரம் செலுத்தும்ன்றது எனக்கு புரியல. ஓகே, அவர் கௌரவ MP அர்ச்சுனா அவர்கள் வந்து ஐநால போய் முறைப்பாடு செஞ்சிருக்காரு. அவர் சர்வதேச அழுத்தத்தை கொடுக்கலாம், ஒரு நாட்டின் மீது வந்து சர்வதேச அழுத்தம் கொடுக்கலாம். பட் அது எவ்வளவு தூரம் வந்து அந்த நாட்டுக்கு பாதிப்பு உண்டாக்கும், அந்த நாட்டின் அரசாங்கத்துக்கு அழுத்தத்தை உண்டாக்கும்ன்றது உண்மையாவே கேள்விக்குறி. அதை நான் தெளிவாக வந்து சொல்றேன், கேள்விக்குறி. நம்ம வந்து எதுவுமே பேசிட்டு போகக்கூடாது. அரசாங்கம் வந்து அவ்வளவுத்துக்கு மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அரசாங்கம் வந்து வீக் கிடையாது.
அரசியல் வேறு கருத்துக்கள், வேற்று கருத்துக்கள் இருக்கலாம், மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். ஆனாலும் நம்ம வந்து நிதர்சனமான உண்மையை பேசணும். சில விடயங்கள் வந்து அரசாங்கத்தால அறிவிக்கப்படாத எந்த விடயத்தையுமே ஊடகத்துல பேசாதாங்க தயவுசெய்து. அது வந்து எங்களுடைய அரசாங்கத்தை நாங்கள் இழிவுபடுத்துற மாதிரி ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கு, ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருக்கு. இருந்தாலும் எங்களுடைய நாட்டு அரசாங்கத்தை வந்து நாங்க விட்டு கொடுக்க கூடாது என்னுடைய தாழ்மையான கருத்து. நிச்சயமாக ஒரு ஊடகத்துல இந்த செய்தி பார்த்தேன், இது சம்பந்தமான விளக்கம் கொடுக்கணும்ன்றக்காக இந்த வீடியோ பதிவு செஞ்சேன். அப்படி பார்த்தா எங்களுடைய புலம்பெயர்ந்த தமிழர்கள் அனைவருமே அங்க போய், அதாவது வெளிநாடுகள்ல, ஐரோப்பிய நாடுகள்ல இருக்கிறது வந்து இலங்கைக்கு எதிராக ஸ்டேட்மெண்ட் கொடுத்து தான் அங்க வந்து விசா எடுத்திருப்பாங்க, அங்க இருக்கிறாங்க. அப்போ அனைவருமே இங்க இலங்கைக்கு வரும்பொழுது கைது செய்யணும் அப்படிலாம் கிடையாதுங்க. ஒரு தனிநபர் வந்து தங்களுக்கு எதிராக ஜனநாயக முறையில் எதுவும் நடைபெறும் பட்சத்துல வந்து அவங்க நியாயம் கேட்கறதுல எந்த தவறும் கிடையாது தானே. இப்ப இங்க நியாயம் கேட்டு கிடைக்கல, அதன் அடிப்படையில வந்து ஐநா சபையில போய் முறையிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். இப்ப அதுக்காக இலங்கை அரசாங்கத்தையும் தப்பா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதே சமயத்துல வந்து கௌரவ MP அர்ச்சுனா அவர்களையும் தப்பா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து அவர் அரசியல் ரீதியான மோதல். அது அரசியல் ரீதியாகவே அது என்ன சொல்றது அணுகுவாங்க, அரசியல் ரீதியாக வந்து அதை தீர்த்து கொள்ள முயற்சி செய்வாங்க. என்ன பொறுத்த மட்டும் அதுக்காக பழிவாங்கல் நடவடிக்கைகள் ஈடுபடுறது. இந்த விடயம் தொடர்பாக அவர் கௌரவ MP அர்ச்சுனா அவர்கள் கைது செய்யப்பட்டால் அதுக்கு மிகப்பெரிய ஒரு சர்வதேச அழுத்தம் ஏற்படும் இலங்கை அரசாங்கத்துக்கு. அதனால் அதை இலங்கை அரசாங்கம் மேற்கொள்ளாதன்றதுல என்னுடைய சொந்த கருத்து.